மிக மிக முக்கியமான பதிவு, அளவில்லாத அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறலாம் அப்படிங்கிறத பற்றி, இந்த குறிப்பிட்ட இந்த நேரத்தை தவற விடாதீங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். திங்கட்கிழமை ஏப்ரல் 8ஆம் தேதி அமாவாசை தினம். அமாவாசை முடிந்து பிரதமை துவங்கும். அமாவாசை முடிந்து பிரதமை திதி துவங்கி சில மணி நேரங்கள் திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் நம்ம தியானம் இருந்தோன்னா நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளலாம், அளவில்லாத அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை திதி முடிந்து பிரதமை திதி துவங்கும் அந்த நேரத்தில் சோடசக்கலை தியானம் அப்படிங்கிறது மிக மிக ஒரு அற்புதமான தியானம். நமது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா அமாவாசை திதி முடிந்து பிரதமை துவங்கி அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவும் ஒரு மணி நேரத்துக்கு பின்பாகவும் வரும் 2 மணி நேரம்தான் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லப்படும். அந்த 2 மணி நேரமும் நம்ம தியானம் செய்யணும். அதில் ஏதாவது ஒரு 5 நொடிகள் மட்டும் திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை திதி முடிந்து பிரதமை திதி துவங்கும் அந்த நேரம் தான் அந்த அற்புதமான நேரம். வளர்ப்பிறையில் பிரதமை முதல் பௌர்ணமி வரை 15 திதிகள் இருக்கும். தேய்பிறையில் பிரதமை முதல் அமாவாசை வரை 15 திதிகள் இருக்கும். திதி அப்படின்னா கலைகள் அப்படின்னு பெயர்படும். 16வதாக ஒரு கலையும் இருக்குது, அதுதான் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க மூவருமே அம்சமானவர் தான் இந்த திருமூர்த்தி. அந்த திருமூர்த்தி 5 நொடிகள் மட்டும் திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அந்த நேரத்தில் நம்ம தியானம் செய்வது அப்படிங்கிறது நம்ம நினைத்ததை அளவில்லாத அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி அமாவாசை திதி முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை 12:36 மணிக்கு இந்த அமாவாசை திதி முடியுது. அந்த வகையில் ஏப்ரல் 8ஆம் தேதி 11:36 மணியிலிருந்தும் ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை 1:36 மணி வரைக்கும் இந்த 2 மணி நேரம், அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 11:36 ஏப்ரல் 9ஆம் தேதி காலை 1:36 மணி வரைக்கும் இந்த 2 மணி நேரம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் தியானம் செய்யணும். கிழக்கு முகமாக பார்த்து உட்கார்ந்து ஒரு ஆசனம் விரித்து அது மேலே உட்கார்ந்து தீபம் ஏற்றி வைத்து நம்ம எந்த ஒரு பிரார்த்தனையை மனசில் நினச்சிக்கிறோமோ அந்த பிரார்த்தனையை மனதில் ஒருமுகமாக நினைத்து அந்த பிரார்த்தனை நிறைவேறுவது அப்படின்றது மாதிரி, நிறைவேறிவிட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில், இன்பமயமான மனநிலையில் சந்தோஷமாக இருந்து அந்த ஒரு தியானத்தை நம்ம செய்யணும். அந்த 2 மணி நேரமும் நம் தியானம் செய்யும் பொழுது திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டுக்குள் வரும் அந்த 5 நொடிகள் கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனையை, நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது காலம் காலமாக சித்தர்கள் செய்து வந்த ஒரு சூட்சம கலை அப்படின்னே சொல்லலாம். அதை நாம் கடைபிடித்து இந்த நேரத்தை தவற விடாமல் அந்த தியானத்தை செய்து நாம் நினைத்தது அனைத்தையுமே நிறைவேற்றி கொள்ளலாம். இது மிக மிக அபூர்வமான ஒரு பதிவு. இதை கேட்டு இதை பின்பற்றி நாம் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளலாம். அளவில்லாத அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.